ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Reetha folk Marley. இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேரளா மெத்தடில் சூப்பரான மரவள்ளிக்கிழங்கு சுவியம் தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு பேர் வந்து சுழியம்னு சொல்லுவாங்க, சுவியன்னு சொல்லுவாங்க. அதுதான் இன்றைக்கி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த மரவள்ளி கிழங்கை இந்த மேலே உள்ள தோலை பூரா சீச்சி எடுத்துட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, சின்ன சின்னதாக பீஸ் போட்டு இந்த குக்கரில் வச்சு நல்லா 3 விசில் போட்டு எடுத்துக்குவோம் ஃபஸ்ட்டு. அப்புறம் தேவையான பொருள் எல்லாத்தையுமே நான் மறுபடியும் காட்டுறேன் உங்கள்கிட்ட. நம்ம தோலை உரிச்சிட்டு இப்போ எல்லாத்தையும் கிழங்க பூரா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு இப்போ நல்லா கழுவி எடுத்துக்குவோம். இதை நல்லா கழுவி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குக்கரில் அந்த கிழங்க போட்டிருக்கோம். இப்போ அப்படியே அதை மூடி போட்டு மூடி ஒரு 3 விசில் வச்சுருவோம் நம்ம. ஓகே, ஸ்டவ்வை பற்ற வச்சாச்சு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். ஒரு 3 விசில் வர்றனே நம்ம வெயிட் பண்ணுவோம். மக்களே, நம்ம வந்து இப்போ மரவள்ளி கிழங்கு வந்து நல்லா அவிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிடுவோம். பாத்திரத்தில் மாற்றியாச்சு. அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க வாசத்துக்கு. கொஞ்சம் ஏலக்காய் பொடி. அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த துருவி வச்சுருக்க தேங்காய் சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன செய்ய போகிறோம்னா, நீங்கள் வந்து ஒரு மத்தாவது இல்லாட்டி சப்பாத்தி கட்டை இந்த மாதிரி இதை வச்சு நல்லா இன்னும் மசிச்சுக்கோங்க. அதை நல்லா நேவாக இந்த மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. நல்லா கட்டையால் இந்த மாதிரி நல்லா இது பண்ணிவிட்டு அப்புறம் கையை போட்டு நீங்கள் பிணைஞ்சிக்கோங்க. நல்லா கையை வச்சு பிணைஞ்சின்னு நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிடலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்குவோம். நான் வந்து இதில் உப்பு சேர்க்கலை, டேஸ்ட்டுக்காண்டி நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்க்குறதுனா சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அதிகமாக வேண்டாம், நம்ம சர்க்கரை போடுறதுனால அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதனால் இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு அடுத்தது என்ன செய்ய போகிறோன்னா, அதுக்கு தேவையானது தான் நான் இந்த கப்பால் ஒரு கப்பு அரிசி மாவு, அதாவது தோசை மாவு இட்லிக்கெல்லாம் அரைப்போம்ல அதுதான், அது ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு கப்பு வந்து மைதா எடுத்திருக்கேன், நாட்டு சக்கரை, இது வந்து தேங்காய் திருவல். இந்த தேங்காய் திருவலும் நாட்டு சக்கரையும் போட்டு நம்ம அந்த கிழங்குல நல்லா மசிச்சு எடுத்துக்குவோம். எடுத்துகிட்டு இதை ரெண்டையும் தண்ணி ஊற்றி கரைச்சி நம்ம மாவாக வச்சுக்க போகிறோம். அவ்வளோதான்.
மக்களே, நம்ம வந்து நல்லா கிழங்க வந்து மசிச்சு வச்சாச்சு. அதுக்கு தேவையான மாவை நல்லா கரைச்சி வச்சுட்டேன். இட்லி மாவும் மைதாவும் கரைச்சி வச்சுருக்கேன். லைட்டாக இதில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இப்போ அடுத்தது என்ன செஞ்சுருக்கேன்னா, நான் வெல்லத்தை போட்டு இந்த தேங்காவையும் வெல்லத்தையும் நல்லா கொஞ்சம் அப்படியே பாவு காய்ச்சினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம்னா கொஞ்சம் இறுகு மாவு. இந்த மாதிரி பண்ணி லைட்டாக அதில் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ இதை என்ன செய்ய போகிறோம்னா, வெல்லத்தையும் தேங்காய் திருவலையும் இந்த கிழங்குல சேர்த்துருவோம். சேர்த்துட்டு மறுபடியும் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு வாட்டி அப்படியே பிணைஞ்சு எடுத்துருவோம். மாவை நல்லா பிசைஞ்சிக்குவோம்.
ஒயின் ஷாப் எங்க சார்?
இப்படி இருக்கட்டும். நம்ம இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு நம்ம அப்படியே இதை எல்லாத்தையும் உருண்டை பண்ணி எடுத்துக்குவோம். சரிங்களா? நம்ம சட்டியை பற்ற வச்சு, அடுப்பை பற்ற வச்சு சட்டியில் எண்ணெய் ஊற்றியாச்சு. காயட்டும். அதுக்குள்ளேயே நம்ம உருண்டை பிடிச்சி நல்லா எடுத்து வச்சுக்குவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிறத வந்து எடுத்து இந்த மாவில் இப்படி சேர்த்து எண்ணெயில் சேர்த்துருவோம். எல்லாத்தையும் இப்போ நம்ம இதே மாதிரி எண்ணெயில் போட்டுருவோம். போட்டிருக்க உருண்டை எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா பிரட்டி விட்ருவோம். இப்போ வெந்துக்கிட்டு இருக்கிற சுவியத்தை நம்ம எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பிரட்டிடுவோம். மெதுவாக பிரட்டுங்க, ஏன்னா கீழே ஒட்டி இருந்துச்சுன்னா அப்புறம் உடஞ்சிக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கோங்க.
அண்ணன் தம்பி எல்லாருக்கும் கஷ்டமா இருக்காங்கப்பா. எனக்கு கிடைச்சி ஒன்னா வாழ முடியல. நீங்க ஒன்னா இருக்க
ஓகே,
பணம், ஈகோ, குட்டி இதுக்கெல்லாம் உறவு நினைக்கக்கூடாதுப்பா. இதுதான் வாழ்க்கை.
பிரட்டி போட்ட சுவியம் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், செவந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடுவோம். எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுங்க.
நம்ம மிச்சம் இருக்கிற அந்த உருண்டையும் எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்துருவோம். நம்ம எண்ணெயில் போட்ட எல்லா உருண்டையும் எடுத்துருவோம். அந்த பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. அதையும் எடுத்துருவோம் பிளேட்டில். எல்லாத்தையும் எடுத்தாச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹெல்த்தியான கேரளா ஸ்டைலில் மரவள்ளிக்கிழங்கு சுழியம் ரெடி ஆயிருச்சு. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட் பண்ணி பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப அருமையாக வந்திருக்கு. Reetha folk Marley YouTube channel பார்க்குறவங்க ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறந்துடாமல் அமைக்குங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.